ஹலோ மக்களே, August 19, அதாவது இன்னைக்கு இந்த விஷயத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன் அப்படின்னா இன்னைக்கு நீங்க மிஸ் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் இதை பார்க்கறதுக்கு 13 வருஷம் நீங்க வெயிட் பண்ணணும். என்ன அப்படிங்கிறத ஷார்ட்டாக டீட்டெயிலாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எக்கச்சக்கமான கண்டென்ட்டை நான் கொடுக்குறேன். This is Vidya and you're வாட்சிங் Choice of Vidya. என்ன அப்படின்னா சூப்பர் ப்ளூ மூன் அப்படிங்கிற நிலா நீல கலர்ல மாறக்கூடிய ஈவெண்ட் இன்னைக்கு நடக்க போகுது. இங்கிலீஷ்ல ஒரு இடியம் சொல்லுவாங்க, once in a blue moon. அதாவது ரொம்ப அரிதான விஷயங்கள்லாம் நடக்கும்போது ப்ளூ மூன்லேயே எப்ப வாட்ச் தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ப்ளூ மூன் அப்படிங்கிறதே ரொம்ப அரிதான விஷயம், அதுலேயே எப்போவாதான் அரிதா இந்த விஷயங்கள்லாம் நடக்குதுங்கிறத சொல்றதுக்காக once in a blue moon அப்படின்னு யூஸ் பண்ணுவாங்க. அதாவது இந்த ப்ளூ மூன் அப்படிங்கிறதே ரொம்ப அரிதான விஷயம். இதுவே ஒரு 2 to 3 இயர்ஸ்க்கு ஒரு தடவை தான் நடக்கக்கூடிய விஷயம். ஆனா இன்னைக்கு வெறும் ப்ளூ மூன் கிடையாது, சூப்பர் ப்ளூ மூன் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சூப்பர் மூன் அப்படின்னு எதை சொல்லுவாங்க அப்படின்னா, நமக்கு வர பௌர்ணமிகள்லயே எந்த பௌர்ணமியில நிலா நம்ம பூமிக்கு ரொம்ப பக்கத்துலயும் ரொம்ப பிரைட்டாவும் தெரியுதோ அதுதான் சூப்பர் மூன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சூப்பர் மூன் அப்படிங்கிறது யூஸ்வலோட 30% ரொம்ப பிரைட்டாவும் 14% ரொம்ப பக்கத்துலயும் தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் இந்த ப்ளூ மூன் அப்படிங்கிறது எப்பெல்லாம் நிகழும் அப்படின்னா, ஒரு ஒரு காலங்கள், சம்மர், ஸ்ப்ரிங் இந்த மாதிரி காலங்கள்ல ஒரு காலத்துக்கு மொத்தம் 4 பௌர்ணமி வரும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல மூணாவது வர பௌர்ணமி தான் அந்த நிலா ப்ளூ கலர்ல தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஈவெண்டே 2 இல்லைன்னா 3 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நடக்கும். இன்னொரு விஷயமும் சொல்றாங்க, ஒரு மாசத்துல 2 பௌர்ணமி வரும், இது ரொம்ப அரிதான விஷயம். அதுல ரெண்டாவது பௌர்ணமியை தான் ப்ளூ மூன் அப்படின்னு சொல்றாங்கன்ட்டு. பட் இது வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல வந்தது. ஒரே மாசத்துல 2 பௌர்ணமி வராது. நானும் இந்த மாசம் கேலண்டர் நல்லா புரட்டி பார்த்துட்டு ஒரே பௌர்ணமி தான் வருது, 2 பௌர்ணமி ஒரு மாசத்துல வராது. ஸோ இது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல யாரோ தப்பா கிரியேட் பண்ண ஒரு விஷயம். ஸோ அது உண்மை கிடையாது. ப்ளூ மூன் அப்படிங்கிறது இந்த காலங்கள்ல வரக்கூடிய 4 பௌர்ணமியில மூணாவது பௌர்ணமி தான் சொல்றாங்க. இந்த ப்ளூ மூனையே 2 இல்லைன்னா 3 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நம்மளால பார்க்க முடியும். இன்னைக்கு இந்த சூப்பர் மூன் அப்படிங்கிற சொல்ற ரொம்ப பிரகாசமான ரொம்ப பெரிய மூனும் ப்ளூ மூன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலா நீல கலர்ல மாறுற விஷயமும் ஒன்னா நடக்குது. அதாவது நிலா நீல கலர்ல தெரிஞ்சு நம்ம பூமிக்கு ரொம்ப பக்கத்துலயும் ரொம்ப பிரகாசமாவும் தெரிய போகுது. இந்த ஈவெண்ட் 10 இல்லைன்னா 15 வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது நம்ம வானத்தில் நடக்கக்கூடிய விஷயத்துல நம்ம பாக்குறதுல ரொம்ப அரிதான ஒரு விஷயமா சொல்றாங்க. அந்த விஷயம் இன்னைக்கு நடக்க போகுது. இன்னைக்கு நடக்கக்கூடிய சூப்பர் ப்ளூ மூனை மறக்காம பாருங்க. இல்ல அப்படின்னா நீங்க இன்னும் 13 வருஷம் கழிச்சு தான் இந்த ஈவெண்ட்டை பார்க்க முடியும். இது August 19, அதாவது இன்னைக்கு நைட்டு 11:50க்கு மேலதான் ரொம்ப பிரகாசமாகவும் ரொம்ப தெளிவாகவும் தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. So next super blue moon எப்ப தெரியும் அப்படின்னா 2037 ஜனவரியில தான் தெரியும். ஸோ இன்னைக்கு நடக்க போற இந்த அரிதான விஷயத்த மிஸ் பண்ணாம பாத்துருங்க. ஏன் அப்படின்னா இன்னைக்கு நீங்க பார்க்கலன்னா இன்னும் 13 வருஷம் கழிச்சு தான் இந்த ஈவெண்ட் திரும்ப பார்க்க முடியும். உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி மிஸ் பண்ணாம இன்னைக்கு நைட்டு போய் சூப்பர் ப்ளூ மூனை பார்த்துட்டு சொல்லுங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பை.